நடைபெறவுள்ள இந்த தெய்வ புலவர் திருவள்ளுவரின் தினவிழா ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து என் சகோதரரும், சங்கத்தின் உறுப்பினர்களும், அனைத்து கட்சி தலைவர்களும், தமிழ் அமைப்புகள் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இங்க எப்படி ப்ரோக்ராம் நடத்துறது அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கூட்டத்துக்கு நம்ம எப்படி உக்காந்துன்னுக்குறோம், உக்காந்துருக்கலாம் இருந்துச்சு. இந்த சைட்ல ஒரு அஞ்சாறு பேர் இல்லை ஒரு பத்து பேர் இப்படி உட்காந்துட்டு முன்னாடி எல்லாரும் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அப்படி கூட அரேஞ்ச் பண்ணலாம் இருந்துச்சு. அப்படிதான் போட்டிருந்தாங்க. நான் வேண்டான்ட்டு எல்லாம் இப்படி போட்டாச்சு. ஏன்னாக்கா ஈக்குவாலிட்டி, எல்லாருமே இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு நம்ம ஒரு மெம்பர்ஸுங்க தான். இது
sir
S S Prakasam sir அவர் நடத்திட்டு வரும்போதுல இருந்து அவர் கூட இருந்துட்டு இந்த விழால எப்படி எப்படி பண்ணாருன்னு தெரிஞ்சுட்டு அவர் கூட இருந்து இந்த ப்ரோக்ராமை சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவாங்க. அதை ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணலான்னு பண்ணுகிறேன், அவ்வளவுதான்.
கண்டிப்பா யாராவது நல்லா பண்றாங்கன்னா அவங்க கூட சப்போர்ட் பண்ணி அவங்கள முன்னாடி விட்டு நான் கூட இருக்கிறேன். எனக்கு அதை பத்தி ஒன்றும் நானே முன்னாடி நின்று பண்ணணுன்ற அந்த எண்ணம் எனக்கு கிடையவும் கிடையாது. ஆஹ் இது நிறைய பேர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். யாராவது ஒருத்தர் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணோம், இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணாங்க கண்டிப்பா அவங்க கூட இருக்கிறேன் நான். அவங்களுக்கு இன்னைக்கு நான் எப்படி வேலை பண்றேனோ அவங்க கூட இருந்து அன்னைக்கு பிரகாசம் சார் கூட எப்படி வேலை பண்றேனோ அப்படி பண்றது கூட நான் ரெடி. இன்னைக்கு ப்ரோக்ராம் லாஸ்ட் வருஷம் அதுக்கு முன்ன வருஷம் எல்லா வருஷமும் சக்சஸ்ஃபுல்லா ஆயிருக்கு. அதுக்கு இங்க இருக்கிற எல்லாரும் கூட காரணம், எல்லாரும் கூட சப்போர்ட் பண்ணிருக்கிறீங்க, கூட இருந்திருக்கிறீங்க, பண்ணிருக்கீங்க. அதுல எந்த விஷயம் யாரும் ப்ரோக்ராம் வந்து ஒண்டியா பண்ண முடியாது, எந்த ப்ரோக்ராமும் ஒண்டியா பண்ண முடியாது. அது கூட இது பொதுவான ப்ரோக்ராமு. ஐயன் தெய்வ புலவர் திருவள்ளுவருடைய இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சிறப்பாக நடத்தணும். இதுக்கு வந்து எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட நல்லா பண்ணலாம். இந்த ப்ரோக்ராமுக்கு இந்த வாட்டி ரொம்ப சிறப்பாக பண்ணோன்ட்டு சில இந்த ப்ரோக்ராமுக்கு தகுந்த கமிட்டியெல்லாம் கூட பண்ணோம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருக்கிறோம். பர்மனெண்ட்டாக ஒரு அட்வைசரி கமிட்டி கூட பண்ணோம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிக்கிறோம், அட்வைசரி கமிட்டி. அப்புறம் அதே நேரத்தில் ஒரு சோஷியல் மீடியா டீம் கூட இது ஃபண்ட் பண்ணோம். இதுக்கு நம்ம இந்த ப்ரோக்ராம் ஒன்று முடிச்சு நம்ம சைலண்டாக இருக்கக்கூடாது. இதை பற்றி பேசுறதுக்கு சில ஸ்போக்ஸ் பர்சன்களை நியமிக்கணும்னு அது கூட டிசைட் பண்ணிக்கிறோம். ஃபைனான்சியல் கமிட்டி பண்ணோம் அப்படின்ட்டு, மறுபடியும் அக்கௌண்ட்ஸ் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி சில கமிட்டிஸ்கெல்லாம் பண்ணணுன்றதுக்கு லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் யாரு கூட எனக்கு இந்த ஒரு டிவிஷன்ல எனக்கு இஷ்டம் இருக்கு, நான் இதில் ஐயன் திருவள்ளுவர் அவர்களுக்கு நான் சேவ் பண்றதுக்கு ரெடி இருக்கிறேன், இந்த ஒரு பொறுப்பு எனக்கு கொடுங்கன்னு கேட்டாக்கா கண்டிப்பா நம்ம அதை அலர்ட் பண்ணி அவங்க இந்த பொறுப்பை எடுத்துன்னு பண்ணிட்டோம். இந்த ப்ரோக்ராமு எல்லாம் கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட் கூட ஒன்று பண்ணுறோம். ஏன்னா கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் நம்ம எல்லா ப்ரோக்ராம்ல கூட கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் நல்லா நடந்துச்சு.
தம்பி இப்படி வைப்பா, பின்னாடி வைப்பா.
லாஸ்ட் ப்ரோக்ராம்ல கூட சொன்ன மாதிரி நம்ம சாங்ஸ் ப்ரோக்ராம் இருக்கட்டும், அப்புறம் இந்த ஒயிலாட்டம் மயிலாட்டம் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கூட நல்ல மாதிரி ஆயிடுச்சு. இது கூட அது கூட இந்த வாட்டி பரதநாட்டியம் ப்ரோக்ராம் வேற மாதிரி கலை நிகழ்ச்சிகள்லாம் கூட பண்ணோம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் கமிட்டிஸுக்கும் கல்ச்சுரல் கமிட்டி கூட ஒன்று பண்றோம்.
இதில் எந்த யார் மனுஷனும் எந்த வேறுபாடு வேணால் எல்லாரும் சேர்ந்து, அதனால தான் இந்த கூட்டமே கூட்டிருக்கு. இல்லைன்னா டைரெக்டாக ப்ரோக்ராமுக்கே போயிடலாம். எல்லாரும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம், அவங்கவுங்களுடைய சஜஷன்ஸை கேட்கணும். அந்த சஜஷன்ஸ் பிரகாரம், ஏன்னா எல்லாம் நம்மளுக்கே தெரியாது. ஸோ ஒரு ஒருத்தருடைய சஜஷன் கேட்கலாம். இப்போ சில பேர் சொன்னாங்க, தமிழ்நாட்டிலேருந்து திமுகலேருந்து அமைச்சர் யாரோ கூப்பிட்டு வைக்கணும்ன்றது. அது முயற்சி பண்ணுகிறோம். இப்போ இந்த கூட்டத்துக்கு நிறைய பேர் திமுக வந்துக்கிறாங்க, அவங்களும் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணா கூட ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இதுல எந்த ஜாதி மதமோ இல்லை பெரியவங்க சின்னவங்க கட்சி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தமிழுக்கோசரம் ஐயன் திருவள்ளுவருக்கோசரம் இந்த ப்ரோக்ராம் ப்ரோக்ராமை ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படின்றது ஒரு எண்ணத்துல. அது ஒன்றுதான், வேற ஒன்றும் கிடையாது. இதுல இதுலயே நம்ம பேர் வாங்கணும்ன்றது ஒன்றும் கிடையாது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணலாம். இதுக்கு நிறைய பேர் நிறைய சஜஷன்ஸ் கொடுத்தாங்க, எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் வாலண்டியரா நிறைய பேர் பேசினாங்க, நான் என்ன வேணாலும் பண்றதுக்கு கேட்குறேன், அவங்களுக்கு கூட நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து எப்பவுமே நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணும்போது நாலு மீட்டிங் பண்ணுவோம். அதுல தமிழ் சங்கத்துல ஒன்று ரெண்டு மீட்டிங் பண்ணுவோம். ஸோ நம்ம இந்த வாட்டி ரெண்டு மீட்டிங் இங்கேயே பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் மீட்டிங் தமிழ் சங்கத்துல அது டேட்டு ஃபைனலைஸ் பண்ணி சொல்கிறோம். அந்த மீட்டிங்கில் மேபி அந்த மீட்டிங்கில் நம்ம கமிட்டிஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏன்னா அவங்கவுங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எந்த இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா, இல்லை மீட் பண்ணாலும் சரி ஃபோன் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு அந்த கமிட்டியில் அகாமடேட் பண்ணி நம்ம இந்த ப்ரோக்ராமை சிறப்பாக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலான்ட்டு இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கிறேன். மறுபடியும் இந்த இன்னைக்கு உடைய ப்ரோக்ராம் இவ்வளோ பேர் வந்துக்கிறீங்க. நான் ஆக்சுவலி எப்பவுமே இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு இவ்வளோ பேர் வர்றது நான் எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் அதுக்கு முன்ன வருஷம்லாம் பண்ணும்போது கூட சரி, இந்த வருஷம் வாலண்டியர் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. கண்டிப்பா இது மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லாக இந்த ப்ரோக்ராம் ஆகும்ன்ற என்னுடைய நம்பிக்கை. எல்லாருடைய எண்ணமும் ஒண்ணுதான், நல்ல மாதிரியே இந்த ப்ரோக்ராம் நடக்கணும் அப்படின்றது. இது கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆகும்ட்டு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு மூணு நாலு லீடர்களை ஒண்டி தான் நம்ம மீட் பண்ணிருக்கிறோம். இன்னும் எல்லா எல்லா லீடர்ஸையும் மீட் பண்றதுக்கு அப்புறம் நாங்களே போகணுன்றது ஒன்றும் இல்லை. நீங்க ஒரு டீம் பண்ணி நாங்கள் போய் இன்வைட் பண்றோம்னா யார் வேணாலும் போகலாம். ஐயன் திருவள்ளுவர் பேர் சொல்லிட்டு இன்வைட் பண்ணலாம். ஏன்னா ஒருத்தரை இன்வைட் பண்றதுக்கும் ஆகாது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் முன் வரணும். முன் வந்து நாங்கள் இருக்கிறோம் அஞ்சு பேர், நாங்கள் போயிட்டு இவங்களெல்லாம் இன்வைட் பண்றோம்னா கண்டிப்பா நீங்களே கூட போய் இன்வைட் பண்ணலாம்.
அப்புறம் இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா சிஸ்டமேட்டிக்காக நம்ம டிவைட் பண்ணிட்டு இந்த ப்ரோக்ராம் பண்ணி கூட வர கெஸ்ட்டுங்களை எப்படி ரிசீவ் பண்ணுறது, அவங்களுக்கு எப்படி ஃபெலிஸ் ஃபெலிசிட்டேஷன் வரைக்கும் பண்ணிடலாம். ஃபெலிசிட்டேஷன் பண்ணுறதுக்கு இதில் யாரும் நான் நீன்றது இல்லை, எல்லாரும் உட்காந்து பேசி யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு வேணும் பொறுப்பு எடுத்துன்னு இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு எல்லாரும் கூட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு உலகம் முழுவதிலும் வேற வேற நாடுகளெல்லாம் ஐயன் திருவள்ளுவருடைய புகழ சிலைங்களை அங்கே ஓப்பன் பண்ணி அவர் புகழை சிறப்பாக பண்றாங்க. நம்ம இந்த இடத்துல அதுவும் நம்ம கர்நாடகாவில் அதிகபட்சம் எழுபது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும் நம்ம இருக்கிறோம் தமிழ்காரன்றது. கரெக்டாக கணக்கு எடுக்கல, பட் அப்ராக்சிமேட்டு இது தெரிஞ்ச விஷயம். இவ்வளோ பேர் இருந்து இந்த இடத்துல நம்ம சிறப்பாக பண்ணோம் அப்படின்றது நம்மளுக்கு. தமிழ் புத்தக திருவிழா இது மூன்றாம் ஆண்டு பண்றாங்க, ரொம்ப சிறப்பாக பண்றாங்க. அது கூட இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நம்ம எல்லாம் கூட அதுல கலந்துக்கலாம்.